கேட்க அவன் தாய் அனந்தலட்சுமி அவனையே பார்த்தாள். எனக்கு கொஞ்சம் டைம் கொடு பிரபு, நன்னா யோஜனை பண்ணி. பிரபாகரன் இடைமறித்தான். இதுல என்னம்மா யோஜனை? இவ்ளோ பெரிய பூதாகாரமான பழைய பங்களாவை வச்சுண்டு இதை மெயின்டைன் கூட பண்ண திண்டாடுறோம். எனக்கு சரியான வேலை ஒன்றும் இல்ல. வாசல்ல காடா வளர்ந்திருக்கிற புல்லையும் பார்த்தீனியம் செடிகளையும் மாசா மாசம் கிளீன் பண்ணவே தோட்ட வேலை செய்யறவனுக்கு ஐநூறு ஆயிரம்னு தண்டம் அழ வேண்டியிருக்கு. ஊரெல்லாம் திருட்டு பயம் வேற. வாட்ச்மேன் கூட போட முடியாம உள்ள தள்ளி இருக்கிற இந்த பங்களாவுல நாம இருக்கிறதே சரியில்லைம்மா. இப்போ ஊரெல்லாம் பிளாட் கட்டி விற்கிறா. நல்ல பெரிய கம்பெனி சென்னையில இருந்து வந்து என்னை காண்டாக்ட் பண்றா. ஒரு மாசமா பதில் சொல்றேன் பதில் சொல்றேன்னு நீ சொல்லிண்டே இருக்கியே தவிர பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறியே. பிரபாகரன் சலித்து கொண்டான். ஏன் பிரபு, இப்பதான் சைடு போர்ஷனை வாடகைக்கு விட்டு மாசா மாசம் வாடகை வருதே. ஏமா அந்த வாடகையில எத்தனை செலவுகளை